Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம், நான் துன்பத்தின் வழியிலே நடந்தாலும் அவர் என்னை உயிர்ப்பிப்பார். நான் துன்பத்தின் வழியிலே, துன்பத்தின் பாதையிலே நடந்தாலும் உயிர்ப்பிப்பார். ஆனால் அர்த்தம் என்ன? நான் துன்பத்தின் வழியிலே நடந்தாலும் அவர் என்னை பாதுகாப்பார், அவர் என்னை பலப்படுத்துவார். அவர் நான் பயந்து என் உயிர் போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் அவர் என்னை காப்பார். அருமையான தேவ மக்களே, நீங்கள் ஒரு புது பலத்தை, புது ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் உங்க வாழ்க்கையில ஒருவேளை துன்பத்தின் வழியிலே, பாடுகள் வழியிலே, நெருக்கத்தின் வழியிலே நீங்க கடந்து போகலாம். கலங்க வேண்டாம். தாவீது தன்னுடைய வாழ்விலே அதை அனுபவிக்கிறார். அவர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது சிங்கம் வருகிற போது, கரடி வருகிற அந்த துன்பத்தின் வழியாய் அந்த சிங்கத்தோடு போராடும் போது, அந்த கரடியோடு போராடும் போது அவர் உன்னை கற்றுக்கொண்டார். நான் துன்பத்தின் வழியிலே கடந்து போனாலும் அவர் என்னை உயிர்ப்பிப்பார். ஒருவேளை மனுஷன் என்ற சிங்கத்தின் வழியாய், மனுஷன் என்ற கரடியின் வழியாய் உங்களை துன்புறுத்துகிறவர்கள், வேதனைப்படுகிற வழியே போனாலும் கலங்க வேண்டாம். தாவீதுக்கு இருந்த அதே உதவி செய்த தேவன், தாவீது மேல் கருணை வைத்த அதே தேவன், நீங்கள் துன்பத்தின் வழியிலே போனாலும் அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். இதே சங்கீதம் இருபத்தி மூணாம் சங்கீதத்திலே நாலாம் வந்து, நான் மரண இருளின், இப்ப பாருங்க அந்த துன்பம் எப்படி சொல்ல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒன்னு சாமுவேல் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்துல நீங்க நாற்பத்தஞ்சுல இருந்து அப்படியே படிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கோலியாத்துன்னு ஒரு பெரிய அரக்கன் முன்னாடி நிக்கிறான். நிற்கும் போது அவன் வா உன்னை ஆகாயத்துக்கு பறவைக்கு இரையாக போற்றி விடுகிறேன் என்கிறான். பல வார்த்தைகள் சொல்லி அவனை பயமுறுத்துகிறான். ஆனாலும் நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்திலே வருகிறேன். உங்களுக்கு புரியுதா பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்க சுச்சுவேஷன் நமக்கு ஆப்போசிட்டா இருக்கலாம், மனிதர்கள் எதிராக இருக்கலாம். தாவீது சொல்றான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால் நான் பொல்லாப்புக்கு பயப்படுகிறதில்லை. ஒரு விசேஷம் என்னவென்றால் இந்த வானத்தையும் பூமியை படைத்த தேவனோடு இருக்கிறார். தேவ மக்களை கலங்க வேண்டாம். ஆயிரம் பேர் நம்ம சுற்றி இருந்தாலும் தேவன் இல்லாவிட்டால் அது வீணாக போய்விடும். ஆயிரம் பேர் நம்ம விட்டு இல்லாவிட்டாலும் தேவன் ஒருவர் இருந்தால் அது மரண வழியா இருந்தாலும், துன்பத்தின் வழியா இருந்தாலும், சத்துருடைய சூழ்ந்த பாதையா இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலதான் சங்கீதத்திலே நாற்பத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே தாவீது சொல்கிறார், என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாதபடினாலே நீர் என் மேல் பிரியமா இருக்கிறீர் எழுதுகிறார். உங்கள் சத்துரு பல முறை உங்களோடு போராடி போராடி தோத்திருப்பான். காரணம் தெரியுமா? தேவன் உங்கள் மேல் வைத்த பிரியம், நீங்கள் தேவன் மேல் வைத்த பிரியம். தேவன் மேல் வைத்த பிரியத்தை மாற்றாதீங்க, குறைக்காதீங்க. அவர் அதினதின் காலத்தை நேர்த்தியா அழகாய் செய்வார். கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. அவ்வளோ பெரிய கோலியாத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பையனாக, ஒரு மெலிந்த மேனியாக, பிறருடைய அவன் நிலைமைக்கு தள்ளாக்க, ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிலையிலே அவன் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே அவன் கடந்து போனாலும் தேவன் அவனை காப்பாற்றினார், தேவன் அவனை உயிர்ப்பித்தார். உங்களை உயிர்ப்பிக்கிறவர், உங்களை காப்பாற்றுகிறவர் உங்கள் நடுவிலே தான் இருக்கிறார், உங்கள் அருகிலே தான் இருக்கிறார். தேவக்களை கலங்க வேண்டாம். ஒருவேளை வியாதி உங்களை மிரட்டலாம், கடன் உங்களை மிரட்டலாம், சத்துருக்கள் மிரட்டலாம். நீங்கள் துன்பத்தின் வழியாக மரணத்தின் இருளின் வழியாக கடந்து போனாலும் அவர் உங்களை ரட்சிக்கவும் காப்பாற்றவும் வல்லவராக இருக்கிறார். நீங்க அதை நம்பினா போதுங்க. எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் சூழ்ந்திருந்தாலும், எத்தனை விதமான நோய்களும் பேய்களும் விரட்டி கொண்டே இருந்தாலும், நீ துன்பத்தின் வழியாய், இருளின் வழியாய், அங்கே அக்கிரமம் நிறைந்த வழியாய் எந்த பள்ளத்தாக்கிலே நீ கடந்து போனாலும் தேவன் உங்களோடு இருப்பார், உங்கள் காரியங்களை ஜெயமாக்குவார். தாவீது சொல்கிறார் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழின் படியே, நான் துன்பத்தின் வழியாய் நடந்தாலும் அவர் என்னை உயிர்ப்பிப்பார். கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த வேத வாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். God bless you, God bless you.